Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இது மாதிரி சத்யாவுக்கு பாடி எங்கே நம்ம போயிட்டு வரலான்ற மாதிரி மீனா முத்துவா கூப்பிட்றாங்க. நாளாக வரலன்றாங்க. இங்கே பாரு மீனா, நீ எதானே நினச்சிக்கோ, எனக்கு உன் தம்பியை பார்த்தா பிடிக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது எப்படி என்னால் வர முடியும்? அங்கெல்லாம் என்னை கூப்பிடாது மீனா, என்னால் வர முடியாதுன்றாங்க. இல்லைங்க நம்ம போயிட்டு வரலாமே, இல்லைன்னா அம்மாலாம் என்னங்க நினைப்பாங்க, நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி கால் பண்ணுறாங்க. இல்லைடா உன் மாமா கூப்பிட்டு வரல, ஓ உன்னையும் போக வேணாம்னு சொல்லிட்டாரான்றாங்க. அக்கா அவர் போக வேணாம்னு சொல்லிட்டா நீ வரமாட்டே இல்லக்கா, சரி விடுக்கா, அவர் சொன்ன மாதிரி நீ இருக்க, நீ எங்க வர அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல சத்தியா சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே இந்த இடத்துல மீனா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே ஸ்ருதி இருந்துட்டு, மீனா என்னாச்சு, இது மாதிரி என் தம்பிக்கு பாடு, ஆனால் அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, எவ்வளோ கூப்பிட்டு பார்த்தேன், இப்போ முத்து வரலன்றதுக்காக நீங்களும் போக மாட்டேன்னு சொல்றது ரொம்ப பெரிய தப்பு, கண்டிப்பாக போயிட்டு வாங்கன்னு வாங்க. மீனா அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறதை பார்த்தா முத்து சரி உடனே ஃபீல் பண்ண ஆரம்பிக்காத, நான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் அங்கே வந்தால் அவங்க கிட்ட பேச மாட்டேன், ஒரு ஓரமாக தான் நான் நின்றுப்பேன் அப்படின்னால சொல்கிறாங்க. சரிங்க பார்த்துட்டு விஷ் பண்ணிட்டு உடனே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சந்தோஷமாக அங்கே போகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.